வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டு ஹெல்த்தி லஞ்சு பார்க்க போகிறோம். பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவக்காய் பொரியல் பண்ணியிருக்கேங்க. கோவக்கான்னு எடுத்துக்கிட்டோன்னா ஏகப்பட்டது நன்மையை இருக்குதுங்க. இது கொலஸ்ட்ராலை வந்து கம்மி பண்ணுது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க, அனீமியா அனீமியா வராமல் பாதுகாக்குது. இதை பார்த்தீங்கன்னா வாய்ப்புண்ணு வந்து குணமடையுதுங்க. இதில் சொல்லிக்கிட்டே போகலாங்க, நிறைய இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச வெண்டைக்காய் வச்சு குழம்பு பண்ணியிருக்காங்க, புளிக்குழம்பு. வெண்டைக்கான்னு எடுத்துக்கிட்டோன்னா எல்லாருக்கும் தெரியும், சுகருக்கு நல்லது, ஞாபக சக்தி அதிகமாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கொய்யா, கொய்யான்னு நம்ம பார்த்துக்கிறோம், எடையை குறைக்குதுங்க. எதிர்ப்பு சக்தி அதிகமாக நாலு மடங்கு அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி இதில் ஏகப்பட்டது கொய்யாவில் இருக்குது. பார்த்தீங்கன்னா கொய்யா இலை டீ பண்ணியிருக்கு, சுகருக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஆரோக்கிய.